இன்னைக்கு எபிசோட்கான முதல் ப்ரோமோல நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த பார்வதியோட ஃபேமிலி என்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலா பார்வதி அவங்க அம்மா உள்ள வந்தோன்னே கமுருதினை போட்டு கும்மு கும்முன்னு கும்முவாங்கன்னு நினைச்சோம். ஆனா அதெல்லாம் எதுவும் இல்லை, அவங்க ரொம்ப சாஃப்டா தான் பேசுறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீம் பயங்கரமான ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்காங்க. அது என்னன்னு லேட்டரா சொல்றேன். பட் அவங்க அம்மா உள்ள வந்தோன்னே பார்த்தீங்கன்னா கமருதீனை கமருதீன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டோன்னே அவ்வளவுதான் போல இருக்குது, எடுத்தோன்னே பிளாஸ்டோ அப்படின்னு நம்ம நினைச்சேன். அப்படி இல்லைங்க, கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்றாங்க. ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஹீரோ ஆகணும் அப்படின்ற மாதிரி பக்கத்துல பார்வதி எடுத்து கொடுக்க, ஹீரோலாம் சும்மா ஏதோ விளிமயம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதுக்கான அர்த்தம் அர்த்தம் என்ன அப்படின்ற மாதிரி நம்ம காமு கேட்கும் போது, இல்ல இல்ல நீ வந்து யாரையும் கைவிடாத எண்ணம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த வீடு நம்மள ஒரு மாதிரி மாத்திருமா அப்படின்ற மாதிரி, அதுல கூறு வந்து கரெக்டா எது எடுத்துக்கணும் எது எடுத்துக்கூடாதுன்னு நம்ம வந்து நம்ம தான் யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் ஓகே. இவங்க என்ன மீன் பண்ண வராங்க? ஆக்சுவலா அவங்க அம்மாவோட மைண்ட் செட் என்ன? இங்க கமருதீனை போட்டு பொழக்கணுன்ற மைண்ட் செட் இருக்கா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா கமருதீனை மாப்பிள்ளையா ஏத்துக்கணுன்ற மைண்ட் செட் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதை தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் டீம் ஒரு வேலையை பார்த்தாங்கல்ல, அது என்னன்னு பார்க்க போறோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னா பார்த்துலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்வதியோட ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கு வீட்டுக்குள்ள இருக்க எப்படி கண்டஸ்டன்ட் எப்படி ரொம்ப ஆர்வமா இருந்தாங்களோ அதே மாதிரி வெளியே இருக்க மக்களும் ஆர்வமா இருந்தாங்க. ஏன்னா அதாவது சம்பவம் நடக்கும் சம்பவம் நடக்கும் அப்படின்ற மாதிரி. சம்பவம் இருக்கு, சம்பவம் இல்லாமலாம் இல்லை, சம்பவம் கண்டிப்பா இருக்கு. என்ன ப்ரோ அவங்க அம்மா எதுவுமே பண்ணல, எப்படி ப்ரோ சம்பவம் இருக்குன்னா, இப்போ அவங்க அம்மா என்ட்ரி கொடுத்துட்டாங்களே, இதுக்கப்புறம் தான் சம்பவம் இருக்கு. கமருதீனோட ஃபேமிலி என்ட்ரி கொடுப்பாங்க. அவங்களும் வந்து சும்மா இருக்க போறது இல்ல. That means கமருதீனோட அக்கா ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் உள்ள வருவாங்க. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு பார்வதி அம்மா வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்து கூட வாய்ப்பு இருக்கு. நான் அதை நம்பினேன். ஏன்னா பார்வதி அவங்க அம்மா வந்து பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெளியே யூடியூப் சேனல்லே ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண கண்டென்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அவங்க அம்மா கூட உட்காந்து பார்வதி பேசுறதெல்லாம் எனக்கு அதை வச்சு நான் என்ன கெஸ் பண்ணேன்னா, அவங்க அம்மா ஒன்றும் பெருசா வந்து பார்த்தீங்கன்னா இது ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் கெஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அவங்க அண்ணன் அண்ணன்கள் வந்து கெஸ் பண்ணுவாங்க. அதாவது நான் கெஸ் பண்ணது அவங்க அண்ணன்கள்லாம் உள்ள வந்தா போட்டு பொழப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா பிக் பாஸ் டீம் அவங்க அண்ணன்கள் யாரும் உள்ள உள்ள போல. ஏன்னா அவங்க அம்மாவை மட்டும் தான் உள்ள விட்டுருக்காங்க. ஏன் பிக் பாஸ், ஏன் ஏன் உங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி வேலை? மற்றவங்க வீட்டுல ரெண்டு மூணு பேர் விட்டீங்களா, ஏன் பார்வதி மட்டும் ஒரே ஒரு ஆள் விட்டுருக்கீங்க? எனக்கு தெரியல, இதுக்கப்புறம் உள்ள வருவாங்களா என்னன்னு தெரியல. ஆனா ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது அவங்க அம்மா மட்டும் தான் உள்ள இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்க அம்மா நான் கெஸ் பண்ண வரைக்கும் பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சேன். அதுதான் இங்கேயும் நடக்குது. கமருதீனை கூட ஒரு சில அது லைட்டா குத்தி காமிக்கிறாங்க, இந்த மாதிரி யாரையும் கைவிடாம இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே. அதுக்கான காரணம் என்னன்னா, கமருதீன் வந்து பார்வதி வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு பக்கம் வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா, அதாவது அவங்க அம்மா உள்ள வரதுக்கு அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிறதுக்கு வந்து ஓட்டு எடுத்து எடுத்தாங்களே, அதுல கமருதீன் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி கிட்ட நான் உனக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னா, அப்புறம் அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நானே பார்வதிக்கு ஓட்டு போட்டுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னா. ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பேக் அடிக்கிற மாதிரி தான், அங்க ஒன்று பேசிட்டு இங்க ஒன்று பேசுறது இருக்குல்ல, அதுதான் அவங்க அம்மா சொல்றாங்க, யாரையும் கைவிடாம இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலுமே இந்த இடத்துல கமருதீன் அவங்க மெயினாக சொல்றது விக்கல் சீக்கிரம் உரு உருட்டுறாருல ஒரு மாதிரி கண்ணு, அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை யாரையும் கைவிடாமல் இருக்கிறதுனா அப்போ அவ்வளோதான் போல இருக்குது, நெக்ஸ்ட் மேரேஜ் தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் விக்கல்ஸ் ஒரு மாதிரி கண்ணை உருட்டுறான். அதை பார்க்கும்போது அப்படி தான் ஃபீல் ஆகுது. பார்வதியும் பக்கத்துல இருந்து கவுண்டர் கொடுக்குறாங்க, இந்த விக்ரம் என்ன கண்ணை உருட்டுறான் அப்படின்ற மாதிரி அவங்களும் கவுண்டர் கொடுக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா ஒரு இம்பாக்டை இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது டவுட் தான் டவுட் தான். அவங்க அம்மா பெருசாக இம்பாக்ட்லாம் எதுவும் இருக்காது.
எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஜாலியாக பேசிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்கள யூடியூப்ல நம்ம பார்த்த வரைக்கும் அவங்க அப்படி தான் இருக்காங்க. எதையும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. இன்கேஸ் சீரியஸாக எடுத்துக்கிற ஆளாக இருந்தால் அப்பயே பாருது, அதாவது யூடியூப்ல அவங்க வீடியோ பண்ணும்போது போட்டு பொல பொலன்னு பொழந்துருப்பாங்க. என்ன பேசி சுத்துற நீ, என்ன கண்டென்ட் பண்ற அப்படின்ற மாதிரி அப்பயே பொழந்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க பெருசாக எடுத்துக்கல அப்படின்னும் போது இந்த பிக் பாஸ்ல அவங்க ஆடின கேம் எல்லாம் ஒரு பொருட்டாவே அவங்க எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். என்ன தெரியுமா? தயவு செஞ்சு உள்ள வந்ததுக்கு உங்க பொண்ணுக்கு ஒரு நாலு அட்வைஸை பண்ணிட்டு போங்க. யாரு என்ன சொன்னாலும் கருமாந்திரம் கேட்கவே மாட்டுதுங்க. உண்மையிலே நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அமித்தோட ஒய்ஃப் சொல்லிட்டு தானே போனாங்க, இந்த மாதிரி ஒரு கேரக்டர்னு ஒன்று இருக்குது, இந்த கேம்னு ஒன்று இருக்குது, கேரக்டர்னு ஒன்று இருக்குது, கேரக்டரை காப்பாற்றிக்கணும் அப்படின்ற மீனிங் தான் அவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்க. திருப்பி நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அது லவ் இல்லைங்க, அது பக்காவாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காஜி கண்டென்ட் மாதிரி இருக்குது. நான் அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பட் வேறு வழி இல்லை, இது வேறு எப்படி தான் மென்ஷன் பண்ணுறது? ஆக்சுவலாக நம்ம எத்தனையோ சீசனில் லவ் லவ் அதாவது பிக் பாஸ் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் கனெக்ட் ஆகும் எல்லாமே பார்த்துருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஆக்வர்டான ஒரு இது இருக்காது. எப்போ பார்த்தாலும் காதுக்குள்ளே போயிட்டு ஒரு மாதிரி முதுகு பின்னாடி நின்றுக்கிட்டு அது அது ஒரு மாதிரி கன்றாவியாக இருக்குது, கேவலமாக இருக்குது. இது வந்து ஒரு கிட்ஸ் பார்க்குற ஒரு ஷோன்றதே பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இதில் வேற அந்த பிஆர் டீம் இருக்கானுங்களே, எப்பப்பா இந்த பார்வதியோட பிஆர் டீம் மாதிரி ஒருத்தவங்களை பார்த்துருக்கவே முடியாது. என்னன்னா இந்த ஷோ இந்த அளவுக்கு ரன் ஆகிறதுக்கு காரணமே பார்வதி தான் அப்படின்ற மாதிரி உருட்டுறானுங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி நம்பி பிக் பாஸ் இத்தனை நாள் ஓடல, கரெக்டா? இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ரன் ஆகி ஒன்றும் கிளிக்கல, இந்த ஷோ நக்கிட்டு போயிடுச்சு. அதாவது இன்ன இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் ஒன்றுமே இல்லை. அது காரணம் என்ன யோசிச்சு பாருங்களேன். மற்ற சீசனில் பார்வதி இல்லைங்க, ஆனால் சீசன் சூப்பராக போச்சு. இந்த சீசன்ல பார்வதி இருக்காங்க, பார்வதியால் தான் ஷோ ரன் ஆகுதுன்றானுங்க. அட பைத்தியக்காரங்களா, திவாகர் பார்வதி இந்த ரெண்டு கேரக்டருங்களா ஸ்டார்டிங்ல தூக்கி அடிச்சிருந்தா ஷோ உருப்பட்டு இருக்கும். ஏன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு கண்டென்ட், ஒரு ப்ராப்பரான ஒரு ஆர்கானிக் கண்டென்ட்ல சண்டை வந்தா பரவாயில்ல. சும்மா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள சுத்தி கேமை நவுத்தணும் கேமை நவுத்தணும், தனியா தன்னோட இண்டிவிஜுவாலிட்டி தனியா நான் வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமை நவுத்திட்டு இருந்தாங்க. அதனால தான் அந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. அதை புரிஞ்சிக்காம அவங்களுக்கு புரிஞ்சுக்காமலாம் இல்லை, வாங்கின எப்படி சொல்லுது அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நல்லா கூறானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன கூ கூறானுங்க, ட்விட்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பிஆர் ஒர்க் அடிச்சு நவுத்துறானுங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பிஆர் டீம் இவங்களுக்கு இருக்கு அவங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லவே முடியாது, எல்லாருக்குமே இருக்கு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் கானா வினோத்துக்கு பிஆர் டீம் இருக்கு, பார்வதிக்கு இருக்கு, திவ்யாக்கு இருக்கு. ஸோ ஈவன் விக்கல் சுக்கிரமுக்கு எல்லாருக்குமே பிஆர் டீம் தான் செட் பண்ணிட்டு வந்திருக்கானுங்க. சும்மா பார்த்தீங்கன்னா பிஆர் இல்லாமலாம் வரல. ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, அவ்வளோ போஸ்ட் அவ்வளோ ஷேர்ஸ் எல்லாம் இது நார்த் இந்தியன் ஐடியிலேருந்து எல்லாம் வந்துட்டு இருக்கு ஃபுல்லாக. அதுலேயும் மோசம் என்ன தெரியுமா, பிஆர் ஒர்க் கூட பண்ணியோ, ஆனால் நெகட்டிவ் பிஆர் ஒர்க் பண்ணுறீங்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப கேவலம். சீரியஸ்லி அந்த நெகட்டிவ் பிஆர் ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா போன சீசன்லேயே சுனிதா வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி நெகட்டிவ் பிஆர் ஒர்க் நடக்குது அப்படின்ற மாதிரி. இந்த சீசனில் அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா பார்வதிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களால முட்டு கொடுக்க முடியல, அவங்க பண்ற தப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஃபை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல இருக்க கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா டீகிரேட் பண்றது, அதாவது சம்மந்தமே இல்லாத ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து அந்த ஃபுட்டேஜ் எடுத்து அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அதை ரீச் பண்றது. அதாவது இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோட் பண்ண முடியல, சரி ஓகே அவங்களுக்கு ஆப்போசிட்ல யார் பேசுறா அவங்கள டீகிரேட் பண்ணலாம். இந்த வேலையை பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மும்முரமா இருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ட்விட்டர் போஸ்ட்லாம் வருதுல, அதுல இந்த மாதிரி ஐடி வந்தா அவனுங்களை வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் பண்ணி விட்டுருங்க, டேய் யாரா நீங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு ஒண்ணுமே புரியலங்க, இந்த அளவுக்கு நெகட்டிவ் பிஆர் ஒர்க்கை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கானுங்க.
எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் இது எப்படி அக்செப்ட் பண்ணுறாங்கன்னு தெரியலங்க. பாரு கேமர் பாரு கேமர் அப்படின்ற மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை வந்து டார்கெட் பண்ணி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. அவங்க உள்ளே இருக்கட்டும், இல்லைன்னு பிரச்சனை இல்லை. ஆனால் அதை ஜஸ்டிஃபை பண்ணுறீங்களா நீங்கள்? பாரு கேமர், பாரு இல்லைன்னா அந்த ஷோவே ரன் ஆகாது, ஷோவே ரன் ஆகாது. டேய் பாரு இல்லைன்னா அந்த ஷோ ஒழுங்காக ரன் ஆயிருக்கும்டா, உங்களுக்கு புரியலையாடா? மற்ற கண்டஸ்டன்ட்டும் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த சீசன், இந்த பிக் பாஸ்ன்றது அந்த செட்டுக்குள்ளே எந்த பீப்புள்ஸ் விட்டாலும் ஒரு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை சீசனாக ஓடிட்டு தான் இருந்தது. இந்த சீசன் மட்டும் உருப்படாமையே போச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஷோரா தெரியுது என்னன்னா திவாகர் அப்புறம் பார்வதி, இந்த ரெண்டு கேரக்டரும் அவங்கள சுற்றியே பார்த்தீங்கன்னா கேமை நவுத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்த சீசனில் இந்த ட்ரெண்டிங்கில் இருக்கவங்களை எடுத்து போறேன்னு சொல்லிட்டு இந்த கண்ட கழுசடைங்களை தூக்கி போட்டானுங்க. ஸோ இந்த கண்டஸ்டன்ட் செலெக்ஷனில் தான் பெரிய தப்பு பண்ணதுனால இந்த இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் படுமட்டமாக இருக்கு. தமிழ் பிக் பாஸ் தான் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா தேஞ்சு போயிட்டு இருக்கு. சுத்தமாக பார்க்கறது இல்லைங்க அத்தனை பேர். அதாவது பிக் பாஸ் அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக பார்க்குற எல்லாருமே நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொல்றது என்னன்னா, ப்ரோ நான் பிக் பாஸை பார்க்கறதே இல்லை, உனக்கு பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒஸ்ட்டாக ஒரு சீசன் வந்து போயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் மேபி இந்த ரெண்டு மூணு பேர் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ் இந்த நெகட்டிவ் பிஆர் ஒர்க்கும் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ அதை உங்க கூட சொல்லணும்னு நினைச்சேன். ஓகே, இதுக்கப்புறம் இந்த பார்வதி இவங்க அம்மாக்கு மேட்டர் வரும். இவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இருக்க போறாங்க. ஸோ இவங்க அம்மா கிட்ட இருந்து கண்டென்ட் வரதை விட எனக்கு தெரிஞ்சு இது கமருதீன் வீட்டிலேருந்து வருவாங்களே, ஸோ அவங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃபேஸ் ஆஃப் இருக்கும்ல, அங்கே தான் மேபி கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் விஜய் டிவி பண்ணது பெரிய தப்புங்க. எனக்கு தெரிஞ்சு பார்வதி அவங்க அம்மாவை மட்டும் விட்டுறக்கூடாது, அவங்க வீட்டில் இருக்க ரெண்டு மூணு பேர் விட்டுருக்கணும். ஏன்னா இவங்க பிளான் என்ன தெரியுமா? ஆக்சுவலி உங்க பிளான் என்னன்னா ரெண்டு ரெண்டு ஃபேமிலி அடிச்சு கூடுறதா பிளான். ஓகேங்களா? விஜய் டிவி சும்மாலாம் இல்லை, சாதாரண இல்லை, ஸ்கெட்ச் போட்டிருக்கானுங்க. பார்வதியோட ஃபேமிலி வரணும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனோட ஃபேமிலி வரணும். ரெண்டு ஃபேமிலி ஒன்றா இருக்கும்போது, அதாவது இவங்க காலையிலே வர வச்சோம்னா இவங்க அதுக்கப்புறம் வருவாங்க கரெக்டாக. ஸோ வந்ததுக்கப்புறம் இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து எப்படி சொல்ல அங்கே ஒரு வந்து ஒரு டஃப் ஆகும். அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. இப்போ கூட சொன்னாங்க பாருங்க, நீ யாரையும் கை விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி. கமருதீன் அதை பண்ணுறானா பண்ணுறான். ஆனால் பார்வதி என்னென்ன வேலை பண்ணுதுன்னு அவங்க அம்மா சொல்ல மாட்டாங்களே, அவங்க அம்மா அவங்க பொண்ணை விட்டு கொடுக்க மாட்டாங்களே. எனக்கு தெரிஞ்சு தனியாக கூட்டின்னு போய் கூட எனக்கு தெரிஞ்சு சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்வதி ஓகே தான் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, நீ பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ பார்வதி பண்றதை ஒருத்தவங்க யார் சொல்றது? அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா கமருதீனோட ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலி என்ன பண்ண போறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.